ஆற்றல்மிகு பிரதம சூரியன் வங்கி சத்துவன் அளவு இரு சீர்த்தி சாற்ற அரிய இரிபுவ மருத்தனன் சோழ வங்கி சாந்தகன் தான் வெற்றி மாற்ற அரிய புகழ்ச்சேர வங்கி சாந்தகன் பாண்டி வங்கி கேசன் தோற்றம் ஒரு பரித்தேர் வங்கி சிரோமணி பாண்டி சுரன் தான் மன்னோ துணி உடைய குல குலத்துவன் குலத்துவ சன்பங்கிச்ச கூடன மாறன் சோம சூடா மணிகுல சூடாமணியே ராசா சூடாமணியே மாற்றார் போற்றே பணியவரும் பூப சூடாமணியே குலேச பாண்டியனே என்ன கணிதம் ஒரு பணியம் பதினைவர் வழி வழி வந்து உதித்து நிலம் காவல் பூண்டோர் அத்தகைய பாண்டி அருள் குலேச பாண்டியன் என்னும் அரசன் தோள்மேல் வைத்தவன் இத்தலம் புறவோன் இலக்கணமும் இலக்கியமும் மறந்து கண்டோன் எத்தகைய பெருநூலும் இல்லை கண்டோன் ஆதலினான் இவனுக்கு ஏற முத்தமிழோர் பயில் சங்கம் இடங்கொடுத்தது அணைய மணிய முழவு தோளான கழிந்த பெரும் கேள்வி நான் எனக் கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் ஒளிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான் இடைக்காட்டு புலவன் தென் சொல் ஒளிந்த அரசன் தனை காண்டும் என தொடுத்து பணுவலோடு மூரித்தேன் தேன் வளைந்து ஒழுகு தரணை தாரணை கண்டு தொடுத்து உரை படுவல் வாசித்தானால் அழுக்காத சொல் சுவையும் பொருள் சுவையும் பகிர்ந்து அருந்த வல்லோன் உள்ளத்து அழுக்காற்றால் சிரம் துறக்கான் அகம் மகிழ்ச்சி சிறிது முகத்து அளந்து காட்டான் எழுக்காயும் திரிதோழன் ஒன்றும் முறையான் வாழாயிருந்தான் ஆய்ந்த குழுக்காதன் நன்முறையான் தனைமானம் புறம் தள்ள கோயில் சந்நிதியில் வீழ்ந்து இருந்து தமிழ் நெறியும் பெறுவாரே தன்னை சார்ந்தோர் நல்லெறியே திரு ஆலவாய் உடனே நாய் உடைய நாயகனே நகதோ நகுதார் வேம்பன் பொன்னிதி போலளவு இறந்த கல்வியும் மிக்கு உளன் நின்று புகழக் கேட்டு சொல் நிறையும் கவி தொடுத்தேன் அவன் மதித்தான் சிறிது முடி துளுக்கானாகி பரிவாயின மொழி தொடுத்து வணிய வருணித்தோருக்கு அகமகிழ்ந்தோர் வயனும் நல்கா விரிவாய தடம் கடலே நெடும் கிளியே அடும் காண விளங்கே உள்ளே உணங்கிய புள்ளே புரிவாய பராரை மரநிறையே மாந்தொழு குடுமே கொடும் சுரமே என இவற்றுள் இவற்று ஓர் அரிய அரியணை ஒத்து இருந்தான் எந்தாய் என்னை இகழ்ந்த இகழ்ந்தன இகழ்ந்ததனோ சொல் வடிவாய் இடம் பிரியா இமயப்பாவை தன்னையும் சொல் பொருளான உன்னையும் உன்னையுமே இகழ்ந்தனன் என்றனக்கு ஆகியது என்ன முன்னை உழைந்து இடை காலம் தனியாத முனி நிற்ப முந்திச் சென்றான் நன்ன புரை திருச்செவியன் உருவாடு என உரை பருளினான் முத்தி போன இடை காடனுக்கும் கபிலனுக்கும் அகத்து வகை புலிவும் மாற்றான் ஞானமயம் ஆகிய தம் இலிங்க ஒரு மறைத்து உமையான் அழுங்கையோடும் வானவர் தம்பிரான் எழுந்து புறம்போய் தன் கோவிலின் நேர் வடபால் வைகை ஆளும் நதி தென்பால் ஓர் ஆழம் கண்டு அங்கன் எழுந்து அமர்ந்தான் மன்னோ சங்கவான் தமிழ் தெய்வ புலவரோடு உடன் எழுந்து சைலவேந்தன் மங்கை நாயகன் போன வழிபோய் அங்கு இருந்தார் அவ்வழி நால்வைகள் கல் கங்குள்வாய் புல புலரவர்.
வைகை வைகறையில் பளிர் உளர் காலத்து எய்தி அங்கண் நாயகன் அடியார் சேவிப்பார் இளிக்க அங்கு காணார் என்ன அதிசயமோ இது என்று ஐயத்தார் அறிஞர் இதனை ஓடி மன்னவனுக்கு அறிவிப்பான் வேண்டும் என புறப்பட்டு வருவார் ஆவி அன்னவரையும் பிரிந்து முறையும் அணங்கு அணையார் எனவும் மலர் அணங்கு நீத்த பொன்னவிர் தாமையும் தாமரை எனவும் புலம்பு அடைந்து பொலிவு அடை அழிந்த புறமும் கண்டார். அரசன் இடை புகுந்து உள்ளம் நடு நடுங்கி நா உணங்கி நா உணங்கி அரிசேயாம் என்று உரை செய்ய அஞ்சுகும் உங்கள் நாயகனை திருப்பள்ளி உணர்ச்சி நோக்கி மலை மலர் சேவடி பணிய புகுந்தனம் என்று ஆங்கு அவர் தற்பொழிவு காதோ குருவும் நனி புலம் படைத்தது என்று அல்வேல் இளச்செவியில் புகுதலோடும் பழுது அரியணையில் இருந்து அடியிற அடியிறவேல் பழுவரம் போல மண்மேல் யாக்கை பழுது உற வீழ்ந்து உயிர் உறங்க உயிர் ஒடுங்க அறிவொடுங்கி மண் பாவையை படிந்து ஆங்கு ஒள்ளை பொழுகிழந்து அறிவு சிறிது எங்க இழந்து அஞ்சலி கைப்போது கூப்பி அழுது இரு கண்ணீர் வெள்ளத்து ஆழ்ந்து அடியேன் என் பிழைத்தேன் அண்ணா அண்ணா அண்ணாளு கொலையினை ஊர் அவுணர் புறம் நேடி நோடி வரையில் குடியாக குடித்த மேரோ சிலையினை பழைய பழைய சிவபுரத்தினையோ அறிவங்கி தெரிவுக்கு வள்ளி வலை வலையிடையோ தம்மை மறந்து உனை மறப்பார் நினைப்பார் மனத்தினையோ வாழ்த்தும் சுவேத தலையினையோ என்று உற்றாய் எங்கு உற்றாய் எங்கு உற்றாய் என்று என்று தளரும் எல்லை சிலர் வந்து மன்னா ஓர் அதிசயம் கண்டனம் வைகை தென்சார.